கர்த்தருக்கு பாடல்களை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவோம். ஆமென். கர்த்தருடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. தேவனை ஆராதிக்க நாம் அவர் பாதத்திலே காத்திருப்போம். பாடல்களினால் பாடி அவரை ஆனந்த சத்தத்தினால் கீர்த்தனம் பண்ணுவோம். ஆமென். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். கண்மலையே ஆராதிக்கின்றேன், காண்பவரே ஆராதிக்கின்றேன். கண்மலையே ஆராதிக்கின்றேன், காண்பவரே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். முழு மனதோடு ஆராதிக்கின்றேன், முழங்கால் படியிட்டு ஆராதிக்கின்றேன். முழு மனதோடு ஆராதிக்கின்றேன், முழங்கால் படியிட்டு ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். யெகோவாயிரே ஆராதிக்கின்றேன். எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவாயிரே ஆராதிக்கின்றேன். எல்லாமே பார்த்து கொள்வீர். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். யெகோவா நிசி ஆராதிக்கின்றேன். என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவா நிசி ஆராதிக்கின்றேன். என்னாலும் வெற்றி தருவீர். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். யெகோவா ஷாலோம் ஆராதிக்கின்றேன். என்னாலும் சமாதானமே. யெகோவா ஷாலோம் ஆராதிக்கின்றேன். என்னாலும் சமாதானமே. தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. நன்றி ஆண்டவரே, உம்முடைய பாடல்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏசப்பா, உம்முடைய வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தாவே, உம்முடைய வசனங்களும் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்திலே பதிய கர்த்தாவே நீர் கிருபை செய்யும், இரக்கம் பாராட்டும், எங்களோடு கூட இரும். என் தேவனே, உம்முடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் வாசிக்க என் கர்த்தர் உதவி செய்யும். ஆமென். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம். தேவனே, என்னை ரட்சியும். வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. ஆழமான உளையில் அவிழ்ந்திருக்கிறேன். நிற்க நிலையில்லை. நிலையில்லாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன். என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று. நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டுமென்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று. தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர். என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடை மடையாதிருப்பார்களாக. உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன். லச்சை என் முகத்தை மூடிற்று. என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைக்கு அந்நியனுமானேன். உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது. பயம் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏறப்பண்ணுவீர்.
அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது. என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன். அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது. ரட்டை என் உடுப்பாக ரட்டை என் உடுப்பாக்கினேன். அப்பொழுதும் அவர்களுக்கு பழமொழியானேன். வாசலில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். மதுபானம் பண்ணுகிறவர்களின் பாடலானேன். ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கிவிடும். என்னை பகைக்கிறவர்களினின்றும் நிலையாத ஜனத்தினின்றும் நான் நீங்கும்படி செய்யும். ஜலப்பிர பிரவாகங்கள் ஜலப்பிரவாகங்கள் என்மேல் புரளாமலும் ஆழம் என்மேல் என்னை விழுங்காமலும் பாதாளம் என்மேல் தன் வாயை அடைத்து கொள்ளாமலும் இருப்பதாக. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். உம்முடைய தயை நலமாயிருக்கிறது. உமது உருக்கமான இரக்கங்களின்படி என்னை கடாட்சித்தருளும். உமது முகத்தை உமது அடியேனுக்கு மறையாதேயும். நான் வியாகுலப்படுகிறேன். எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தருளும். நீர் என் ஆத்துமாவினிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை மீட்டுவிடும். தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்து பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவர் உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கும் காத்திருக்கிறேன், ஒருவனையும் காணேன். என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள். என் தாகத்துக்கு காடியை கொடுத்து குடிக்க கொடுத்தார்கள். அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு கண்ணியும் அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு வலையுமாய் இருக்க கடவது. அவர்களுடைய கண்கள் காணாதபடி அந்தகாரப்பட கடவது. அவர்கள் இடுப்புகளை எப்போதும் தள்ளாட பண்ணும். உம்முடைய உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றும். உம்முடைய கோபாக்கினி அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக. அவர்கள் வாசஸ்தலம் பாழாக கடவது. அவர்களுடைய கூடாரங்களில் குடியில்லாமற் போவதாக. தேவரீர் அடித்தவனை அவர்கள் துன்பப்படுத்தி நீர் காயப்படுத்தினவர்களை நோகப் போகிற நோக பேசுகிறார்களே. அக்கிரமத்தின் மேல் அக்கிரமத்தை அவர்கள் அவர்கள் மேல் சுமத்தும். அவர்கள் உம உமது நீதிக்கு வந்து எட்டாதிருப்பார்களாக. ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக. அப்பா ஸ்தோத்திரம். நீதிமான்கள் போரோடே அவர்கள் பேர் நீதிமான்கள் பேரோடே அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக. நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன். தேவனே, உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்புமுள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். சாந்த குணமுள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களே, உங்கள் இருதயம் வாழும். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். கட்டுண்ட நம்முடையவர்களை அவர் புறக்கணி புறக்கணியார். வானமும் பூமியும் சமுத்திரங்களும் அவைகளில் சஞ்சரிக்கிற யாவும் அவரை துதிக்க கடவது. தேவன் சீயோனை ரட்சித்து யூதாவின் பட்டணங்களை கட்டுவார். அப்பொழுது அங்கே குடியிருந்து அதை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். அவர்களுடைய ஊழியக்காரரின் சந்ததியார் அதை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாயிருப்பார்கள். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
நான் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து அமர்ந்து ஜெபிப்போம். ஆமென். யாவரும் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய பரிசுத்த பாதத்திலே நாம் காத்திருப்போம். ஆமென். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வானமும் பூமியும் உம்முடையதையா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் பெற்றிருக்கிறவரே ராஜாதி ராஜாவே, இந்த வேளையிலே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையை ஆசீர்வதியும். இந்த காலை வேளையை கர்த்தாவே அப்பா எங்களுக்கு ஆண்டவரே நல்ல நாளாக என் தகப்பன் ஆயத்தப்படுத்தி தாரும். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி காட்சியை இந்த வேளையிலே நாங்கள் நினைக்கிறோம். நீர் எங்களுக்காக பட்ட பாடுகளை நினைத்து உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வருகிற என் தகப்பனே அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மத்தியிலே கடந்து வந்து எங்களை ஆண்டவரே அப்பா செய்வாட பண்ணுகிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கல்வாரி நாயகரே, கரை போக்கும் திரு ரத்தமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அன்பின் பெரிதான கிருபையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் தாங்கி நடத்தினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலே கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே பரிசுத்தப்படுத்தி சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, பிள்ளைகளை பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் காத்து கொள்ளுங்கப்பா. எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் சத்துருவின் சேனைகளுக்கும் சங்காரனுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் ஏவலுக்கும் செய்வினைக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி மீட்டு காத்து கொள்ளுங்கப்பா. சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தாங்க ஏசப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகள் தேவைகள் அனைத்தையும் சந்தியும். பிள்ளைகளோடு கூட உம்முடைய கிருபை தங்கி வாசம் பண்ணும்படியாக செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே மருமக பிள்ளைகளை கர்த்தர் மருமகனை மருமகளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். பேர குழந்தையையும் பேத்தியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதித்து அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை ஆண்டவரே அப்பா மேன்மேலும் மேன்மேலும் பெருகி ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து போக்குல வரத்துல காத்து அப்பா டூ வீலர் ஓட்டும் ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து அந்த நாளிலே நீர் வழி நடத்த போற உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். பிள்ளைகள் ஆண்டவரே என் தகப்பன் சுகபத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும். ஆவியானவரே நாங்கள் இல்லாத ஆண்டவரே இடத்திலே ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்.
அப்பா தாய் தகப்பன் இல்லாமல் கர்த்தாவே தனியாக போய் ஆண்டவரே அவர்களுடைய ஊழியங்களிலே இருக்கிறார்கள். கர்த்தர் ஆண்டவரே அதை அவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா பாதுகாத்து ஆண்டவரே தாயும் தகப்பனுமாய் இருந்து கர்த்தாவே பிள்ளைகளை வழி நடத்த வேணுமாய் செபிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல புத்தியையும் ஞானத்தையும் ஆண்டவரே நீர் சொல்லும்படியாக நான் செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த வேளையிலே தகப்பனே நன்றியோடு துதித்து ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பா பஸ் ஓட்டுநர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. அப்பா ரயில் ஓட்டுற ஓட்டுகிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். பஸ்ஸில் செல்லும் பயணிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ரயிலில் செல்லும் பயணிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ஆவியானவரை ஏரோப்ளேன் ஓட்டும் ஓட்டுநரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவர். அதில் பயணம் செய்யும் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் ஆவியானவரை. கப்பல் ஓட்டும் மாலுமிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், அவர்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அதில் பயணிக்கிற பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரை. டூ வீலரில் செல்லும் தேசத்தில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அப்படியாய் பாதுகாத்து என் தகப்பன் ஆண்டவரை சுகத்தை கட்டளையிடும்படியாக நான் இந்த வேளையில செபிக்கிறேன். ஆவியானவரை சோதரிக்கிறேன். மற்ற வாகனங்களில் செல்லும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அதில் பயணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் தகப்பன். இந்த நாட்களிலே ஆண்டவரை போலீஸ் வீரர்களை பாதுகாத்து கொள்ளும், இராணுவ வீரர்களை பாதுகாத்து கொள்ளும், போலீஸ் அதிகாரிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும், இராணுவ அதிகாரிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். போக்குழு வரத்திலும் கூட இரும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா போலீஸ் வேனில் செல்லும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். தனது பணிக்காக மக்களுடைய ஊழியங்களுக்காக ஆண்டவரே அந்த வேனில் செல்கிற ஒவ்வொரு போலீசாரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் ஆவியானவர். அவர்களுக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரே. அப்பா அந்த பஸ் ஓட்டு ஓட்டுநரான போலீஸ்காரரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அந்த போலீஸ் டிரைவரை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். டிரைவராக பணியாற்றும் ஆண்டவரே அந்த போலீஸ் வேலை செய்யும் அதிகாரி வீரரை கர்த்தர் பாதுகாத்து அவருக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை பலத்தை ஞானத்தை தந்து ஆண்டவர் அதில் பயணிக்கிற பிள்ளைகளை சுகபத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்பா அப்படியே கர்த்தாவே அவர்களுடைய பணிகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளும் ஆவியானவர். இந்த நாட்களிலே கர்த்தாவே அப்பா ஆஸ்பத்திரி ஊழியங்கள் செய்கிற டாக்டர்களையும் நர்ஸுகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும் ஆவியானவர். இந்த வேளையிலே கர்த்தாவே சோதரிக்கிறேன். கர்ப்பஸ்திரிகளை பாதுகாத்து கொள்ளும். சுக பிரசவத்தை கர்த்தர் கட்டளையிடும். அப்பா திக்கற்றோரையும் விதவையும் நான் பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கிற தேவன் அப்பா அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அப்பா திக்கற்ற விதவைகளையும் ஆசீர்வதியும். கணவனால் கைவிடப்பட்ட பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும்.
அவர்களுக்கு என் தேவன் ஒத்தாசையாய் இருந்து அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தியும். மாற்றுத்திறனாளிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அவர்களுடைய தேவைகளையும் என் கர்த்தர் பரத்திலிருந்து சந்தியும். ஆவியானவரே, பெரிய சிறியோர் பெரியோர் முது முதியோர் ஆண்டவரே, முதியோர்களை கர்த்தர் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளும். அப்போ அவர்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே என் தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. பிள்ளைகளிடத்தில் அன்பு கிடைக்காமல் ஆண்டவரே எத்தனையோ பெற்றோர்கள் தவிக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தியும். அவர்களுக்கு என்று உதவி செய்கிற கரங்களை என் கர்த்தர் ஆசீர்வதியும். அப்படியே ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளும். ஒவ்வொருவரோடும் உடைய கிருபை தங்கி வாசம் பண்ணும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். குடிபோதையில் திரியும் பிள்ளைகளை என் கர்த்தர் தெரிந்தெடுத்து கொள்ளும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை குடிபோதையிலிருந்து விலக்கி கர்த்தர் நல்ல ஆண்டவரே ஞானத்தை தந்து மனைவி பிள்ளைகளோடு அன்பாக இருக்க, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை குடியின் மயக்கத்தில் தெரிகிற பிள்ளைகளை என் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அவர்களுக்கு நல்ல புத்தியை தந்து ஞானத்தை தந்து கர்த்தாவே அவர்களை ஆண்டவரை நீர் திருத்தி அப்பா உம்முடைய சமூகத்திலே உம்மை துதிக்க ஆண்டவரை கிருபை செய்ய வேணுமா இந்த வேளையில நான் செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும் கர்த்தாவே. வருகிற எலெக்ஷனை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற அந்த எலெக்ஷன் எலெக்ஷனிலே கர்த்தாவே அப்பா நல்ல ஒரு ஆட்சியாளரை, நல்ல ஒரு கர்த்தாவே ஆண்டவரை மக்களை ஆளுகிறவரை கர்த்தாவே உம்முடைய ஞானத்தினாலே உம்முடைய வல்லமையினாலே கர்த்தாவே நீர் தேர்ந்தெடுக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆவியானவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே மக்களுக்கு உதவி செய்கிற மக்களுக்கு கர்த்தாவே அப்பா ஜனங்களுக்கு ஆண்டவரே நன்மை செய்கிற ஆண்டவரே அப்பா அப்படிப்பட்டதான இருதயம் உள்ள ஆண்டவரே அப்பா ஆட்சியாளரை நீர் தேர்ந்தெடுக்கும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே அப்படியா நீர் செய்ய போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பின் தகப்பன் தாமே நீர் அப்படியே ஆசீர்வதித்து பாதுகாத்து ஆண்டவரே எங்களை வழி நடத்தும்படியா இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு செப குறிப்புகளுக்கும் என் தகப்பன் பதில் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், தாழ்த்துகிறேன், தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரம்.